ஏடிஎஸ் தமிழின் ஃபோனியர்களுக்கு வணக்கம் உங்கள் லக்கணத்துக்கு பனிரெண்டாம் பாவ காரகத்துவங்களில் பிரச்சனை என்றால் இங்கே சொல்லப்படும் பரிகாரங்களை நீங்கள் செய்து வரலாம் பனிரெண்டாம் பாவ காரகத்துவங்கள் வெளிநாட்டிற்கு போகக்கூடிய அமைப்பு விசா பிரச்சனை வெளிநாட்டு வாழ்க்கையின் பிரச்சனை தூக்கம் சரியாக வராமல் இருப்பது கண்ட்ரோல் இல்லாமல் செலவு ஆவது விரைய செலவு அம்மாவுடைய அப்பா அப்பாவுடைய அம்மா உறவுகளில் பிரச்சனை போன்றவற்றுக்கு காரகத்துவம் வாய்ந்தது பன்னிரெண்டாம் இடம் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிந்து அதை நீங்கள் செயல்படுத்தும் பொழுது செயல்படுத்தி வெற்றி கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதன் பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டுமானால் இந்த பதிவை ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் இதுவும் ஒரு பரிகாரமே ஏனென்றால் நீங்கள் ஷேர் பண்ணுவதால் அந்த பத்து பேர் பலனடைவார்கள் அந்த புண்ணிய பலன் உங்களை வந்து சேரும் உங்கள் பிரச்சனை விரைவில் தீரும் மேஷலக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவம் மீனம் மீனராசியின் நடு நட்சத்திரம் உத்திரட்டாதியின் உணவுப் பொருள் அண்ணாசி பழம் உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் அண்ணாசி பழம் தானம் செய்து வரலாம் மேஷலக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் மகரம் மகர ராசியின் நடு நட்சத்திரம் திருவோணம் திருவோணத்தின் உணவுப் பொருள் சீதாப்பழம் கேசரி வெட்டலிப்பாக்கு திருவோணம் நட்சத்திரம் வரும் நாளில் கேசரி சீதாப்பழம் வெட்டலிப்பாக்கு போன்றவற்றை தானம் செய்து வரலாம் ரிஷபலக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவம் மேஷம் மேசராசியின் நடு நட்சத்திரம் பரணி பரணி நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் நெல்லிக்காய் பரணி நட்சத்திரம் வரும் நாளில் நெல்லிக்காய் தானம் செய்து வரலாம் ரிஷபலக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் கும்பம் கும்பராசியின் நடு நட்சத்திரம் சதயம் சதயத்தின் உணவுப் பொருள் கருப்பு திராட்சை சதயம் நட்சத்திரம் வரும் நாளில் கருப்பு திராட்சை தானம் செய்து வரலாம் மிதுநலக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவம் ரிஷபம் ரிஷபராசியின் நடு நட்சத்திரம் ரோஹிணி ரோகிணியின் உணவுப் பொருள் நாவல் பழம் பால்கோவா பால் உணவுகள் ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் நாவல் பழம் பால்கோவா பால் உணவுகளை தானம் செய்து வரலாம் மிதுனலக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் மீனம் மீனராசியின் நடுநட்சத்திரம் உத்திரட்டாதி உத்திரட்டாதியின் உணவுப் பொருள் அன்னாசி பழம் உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் அன்னாசி பழம் தானம் செய்து வரலாம் கடகலக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவம் மிதுனம் நடு நட்சத்திரம் திருவாதிரை திருவாதிரையின் உணவுப் பொருள் வாழைப்பழம் திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில் வாழைப்பழம் தானம் செய்து வரலாம் கடகலக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் மேஷம் மேசராசியின் நடுநட்சத்திரம் பரணி பரணி நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் நெல்லிக்காய் பரணி நட்சத்திரம் வரும் நாளில் நெல்லிக்காய் தானம் செய்து வரலாம் சிம்மலக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவம் கடகம் கடக கடகராசியின் நடு நட்சத்திரம் பூசம் பூசத்தின் உணவுப் பொருள் ஆப்பிள் பூசம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆப்பிள் தானம் செய்து வரலாம் சிம்ம பனிரெண்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் ரிஷபம் ரிஷபராசியின் நடு நட்சத்திரம் ரோகிணி ரோகிணியின் உணவுப் பொருள் நாவல் பழம் பால்கோவா பால் உணவுகள் ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் நாவல் பழம் பால்கோவா பால் உணவுகளை தானம் செய்து வரலாம் கன்னி லக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவம் சிம்மம் சிம்ம நடு நட்சத்திரம் பூரம் பூரம் நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் எலுமிச்சை எலுமிச்சை ஜூஸ் போன்றவை பூரம் நட்சத்திரம் வரும் நாளில் எலுமிச்சை சாதம் எலுமிச்சை ஜூஸ் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் கன்னி லக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் மிதுனம் மிதுன ராசி நடு நட்சத்திரம் திருவாதிரை திருவாதிரையின் உணவுப் பொருள் வாழைப்பழம் திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில் வாழைப்பழம் தானம் செய்து வரலாம் துலாம் லக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவம் கன்னி கன்னிராசியின் நட்சத்திரம் அஸ்தம் அஸ்தம் நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் ஆரஞ்சு பழம் அஸ்தம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆரஞ்சு பழம் தானம் செய்து வரலாம் துலாம் லக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் கடகம் கடகராசியின் நடு நட்சத்திரம் பூசம் பூசத்தின் உணவுப் பொருள் ஆப்பிள் பூசம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆப்பிள் தானம் செய்து வரலாம் விருஷிக லக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவம் துலாம் துலாம் ராசியின் நடு நட்சத்திரம் சுவாதி சுவாதி நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் காபி தேன் போன்றவை சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் காபி தேன் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் விருசிகலக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் சிம்மம் சிம்ம ராசியின் நடு நட்சத்திரம் பூரம் பூரம் நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் எலுமிச்சை எலுமிச்சை ஜூஸ் போன்றவை பூரம் நட்சத்திரம் வரும் நாளில் எலுமிச்சை சாதம் எலுமிச்சை ஜூஸ் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் தனுசு லக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவம் விருச்சிகம் விருச்சிக ராசியின் நடு நட்சத்திரம் அனுசம் அனுசத்தின் உணவுப் பொருள் வெண்பொங்கல் சப்போட்டா அனுச நட்சத்திரம் வரும் நாளில் வெண்பொங்கல் சப்போட்டா போன்றவற்றை தானம் செய்து வரலாம் தனுசு லக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் கன்னி கன்னி ராசியின் நடுநட்சத்திரம் அஸ்தம் அஸ்தம் நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் ஆரஞ்சு பழம் அஸ்தம் நட்சத்திரம் வரும் நாளில் ஆரஞ்சு பழம் தானம் செய்து வரலாம் மகர லக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவம் தனுசு தனுசு ராசியின் நடு நட்சத்திரம் போராடம் போராடத்தின் உணவுப் பொருள் காளான் வெள்ளரிக்காய் பூராடம் நட்சத்திரம் வரும் நாளில் காளான் பிரியாணி காளான் ரைஸ் காளான் பப்ஸ் வெள்ளரிக்காய் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் மகரலக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் துலாம் துலாம் ராசியின் நடு நட்சத்திரம் சுவாதி சுவாதி நட்சத்திரத்தின் உணவுப் பொருள் காப்பி தேன் போன்றவை சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் காபி தேன் போன்றவற்றை தானம் செய்து வருகலாம் கும்பலக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவம் மகரம் மகர ராசியின் நடு நட்சத்திரம் திருவோணம் திருவோணத்தின் உணவுப் பொருள் சீதாப்பழம் கேசரி வெட்டலிப்பாக்கு திருவோணம் நட்சத்திரம் வரும் நாளில் கேசரி சீதாப்பழம் வெட்டலிப்பாக்கு போன்றவற்றை தானம் செய்து வருகலாம் கும்பலக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் வெறிச்சிகம் விருச்சிக ராசியின் நடு நட்சத்திரம் அனுசம் அனுசத்தின் உணவுப் பொருள் வெண்பொங்கல் சப்போட்டா அனுச நட்சத்திரம் வரும் நாளில் வெண்பொங்கல் சப்போட்டா போன்றவற்றை தானம் செய்து வரலாம் மீனலக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவம் கும்பம் கும்பராசியின் நடு நட்சத்திரம் சதயம் சதயத்தின் உணவுப் பொருள் கருப்பு திராட்சை சதயம் நட்சத்திரம் வரும் நாளில் கருப்பு திராட்சை தானம் செய்து வரலாம் மீனலக்கணத்திற்கு பனிரெண்டாம் பாவத்திற்கு பதினோராம் பாவம் தனுசு தனுசு ராசியின் நடு நட்சத்திரம் பூராடம் போராடத்தின் உணவுப் பொருள் காளான் வெள்ளரிக்காய் போராடம் நட்சத்திரம் வரும் நாளில் காளான் பிரியாணி காளான் ரைஸ் காளான் பப்ஸ் வெள்ளரிக்காய் போன்றவற்றை தானம் செய்து வரலாம் இங்கே சொல்லப்படும் இந்த உணவு பரிகாரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும் இதை நம்பிக்கையுடன் தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் நீங்கள் செய்து வந்தால் அபரிமிதமான பலன்களை பெறலாம் வெற்றி உங்களை தேடி வந்தடையும் உங்களின் சகல பிரச்சனைகளும் தீரும் உங்கள் ஆழ்மன அபிலாசைகள் நிறைவேறும் தவறாமல் அனைவரும் இதை பயன்படுத்தி பலன் பெற வேண்டுகிறேன் நன்றி